அதிமுகவுடன் கூட்டணி வைத்ததால் மட்டுமே பாஜக நான்கு சட்டமன்ற தொகுதிகளில் வெற்றி. முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி. tiruppur அரிசி கடைவீதியில் உள்ள tiruppur மாநகர மாவட்ட அதிமுக அலுவலகத்தில் tiruppur நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் அருணாச்சலம் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் அமைச்சரும் மேற்கு மண்டல அதிமுக பொறுப்பாளருமான எஸ் பி வேலுமணி கலந்து கொண்டார். இதனிடையே தேர்தல் பணியாற்றுவது குறித்து தொண்டர்கள் மத்தியில் பேசிய அவர்,
போட்டி நமக்கு திமுக வேட்பாளர். இன்னைக்கு வந்து வெளியூர்ல coimbatore ல வந்து பாரதிய ஜனதா வேட்பாளர் நிற்கிறார் நிற்கிறார், அப்படிதானே? சரி, அருணாச்சலம் இங்க இருக்கிற நம்ம சொந்த தொகுதி வேட்பாளர், சரி அவர் நிற்கிறார், அவருக்கு நமக்கு போட்டி இல்லை. உங்களுக்கு தெரியும், அவங்க வந்து பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு மீடியாலையும் சோசியல் மீடியாலையும் எப்படி வேணாலும் இருக்கலாம். கடந்த முறை நம்மளோட கூட்டணி அமைச்சுக்காட்டி இது நாலு எம்எல்ஏ ஜெயிச்சாங்க. நான் coimbatore ல கூட ஒரு எம்எல்ஏ ஜெயிக்க வச்சோம். நம்மளோட கூட்டணி இன்னைக்கு கூட்டணி வந்து வெளியே வந்துட்டோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா எடப்பாடியார் தலைமையில கூட்டணி. ஆகவே இன்னைக்கு அவர் இங்க இருக்காரு. அவங்க எப்பவுமே பாத்தீங்கன்னா அவங்க ஒரு மூன்றரை நாலு பர்சன்ட் அவங்களுடைய ஓட்டு இல்லையா? இன்னைக்கு பார்த்து சோசியல் மீடியால போட்டு என்னமோ பயங்கரமா வளர்ந்து பார்த்தீங்களா? அவங்க அதிகமா எப்படி பார்த்தாலும் என்ன பண்ணாலும் எவ்வளவு ஓட்டு வாங்குவாங்க? எப்படி வளர்ந்த மாதிரி இருந்தாலும் இன்னொரு நாலு பர்சன்ட் வாங்குவாங்களா? ஒரு எட்டு பர்சன்ட் எட்டு பர்சன்ட் வாங்க யாரும் ஜெயிக்க முடியுமா? அதிமுக எப்பேற்பட்ட இயக்கம், உலகத்திலேயே பெரிய இயக்கம், ஏழாவது இந்தியாவில பெரிய இயக்கம். இன்னைக்கு தமிழகத்துல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பதினேழு லட்சம் உறுப்பினரா உருவாக்குனாங்க. புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் ஒன்றரை கோடி உறுப்பினரா வளர்த்தார். எடப்பாடி அவர்கள் ரெண்டு கோடி உறுப்பினரா இன்னைக்கு இந்த கட்சி வளர்த்தார். உங்களுக்கெல்லாம் தெரியும், இன்னைக்கு நம்ம கூட கூட்டணியிலிருந்து நம்ம அதிமுகவை கேவலம் நினைச்சு நிறைய பேர் பிரிஞ்சு போயிருக்காங்க. அதுக்கெல்லாம் பாடம் சொல்லணும். நம்ம எவ்வளவு பெரிய கட்சி, நம்முடைய மரியாதை இது. நம்ம யாரு, கட்சி எவ்வளவு பெருசு, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உருவாக்குற இந்த இயக்கம் எந்த கொம்பும் அழிக்க முடியாது. அற்புதமா நேரத்தை உருவாக்கியிருக்காரு. ஆகவே இன்னைக்கு கம்யூனிஸ்ட் எல்லாம் ஒரு கொள்கை இல்லை. கம்யூனிஸ்டோட கொள்கை வந்து தேர்தல் நேரத்தில் மட்டும்தான் கூட்டணி, தேர்தலுக்கு பின்னாடி அவங்க எதிர்கட்சியா செயல்படுவாங்க. எதிர்கட்சியா இன்னைக்கு ஏதாவது கம்யூனிஸ்ட் செயல்படுறாங்களா? நம்மளை அடிமைன்னு சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, இன்னைக்கு எடப்பாடி எப்படி நிற்கிறாரு? ஆனா அடிமை யாரு? கம்யூனிஸ்ட், காங்கிரஸ், மதிமுக, இன்னைக்கு இருக்கக்கூடிய திருமாவளவன் கட்சி, இப்படி எல்லாம் அவங்க அவங்க கேள்வி கேட்க மாட்டாங்க. மேல இருக்கிற தலைவர்களுக்கு மேல இருக்கிற மதிப்பு இருக்கிறாங்க. என்ன பண்றாங்க? அடிமையா இருக்கிறாங்க. எந்த கம்யூனிஸ்ட் வந்து பெரிய சித்தாந்தம், கொள்கையில என்ன? இந்த கம்யூனிஸ்ட் கட்சி இருக்குதா? ஃபர்ஸ்ட் கட்சி tiruppur ல ஃபர்ஸ்ட் எப்படி இருந்தது? இன்னைக்கு இருக்கு கட்சி இருக்குதா? தொழிலாளர் பாதுகாப்பா இருக்காங்களா? எந்த தொழிலாளர் இருக்குதா? அப்புறம் அஞ்சு வருஷமா அஞ்சு வருஷமா எம்பியா இருந்து நீங்களே சொல்றீங்க ஒண்ணுமே செய்யல. அப்போ திமுக முப்பத்தெட்டு எம்பி இருக்காங்க இன்னைக்கு. இங்க இருக்கக்கூடிய சுப்பராயன் உட்பட முப்பத்தெட்டு எம்பிகள் என்ன பண்றாங்க? சீட்டை தேய்ச்சிட்டு வராங்க. சீட்டை தேய்ச்சிட்டு வராங்க. ஒண்ணுமே இல்லை, எதுவுமே எந்த திட்டம் வந்திருக்கு ஏதாவது பண்ணியிருக்காங்க. ஆனா முப்பத்தேழு எம்பி நம்ம இருந்தோம். காவிரி மேலாண்மை வாரியம் அப்ப அமைக்கிறதுக்கு டிலே பண்ணாங்க. எடப்பாடியை உத்தரவிட்டு இருபத்தி ரெண்டு நாள் நாடாளுமன்றத்தை முடக்கி, கூட்டணியில் இருந்தாலும் கூட நாடாளுமன்றம் முடக்கணும். காவிரி மேலாண்மை வாரியத்தை.